குட்லாடம்பட்டியில் இருக்கக்கூடிய எங்கள் ஆத்தா நாகம்மாவும் வருஷம் ஃபுல்லாக அடைச்சு கிடந்துச்சடா உன் கதவு இன்னைக்கு திறந்திருக்கு. 18 லாடர்களை படிக்கட்டு ஆக்கி நீ ரோசாக்கார தங்கம், என் 18ஆம் படி பெரிய கருப்பு மேலமட கம்மா பத்தாதுன்னு கருப்பாயனில் உட்காந்துருக்க பாண்டிமுனி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும். சொன்ன சொல்லும் மாறாது, சொல்வாக்கு தப்பாது. 600 வருஷம் உடமறந்தான் படுக்க கலிசரி காளிமுனியை ஏன் இந்த ஒத்தக்காலு சப்பானி ஒரு காலம் நொண்டி என் நொண்டி பைய குட்லாடம்பட்டியில் இந்த சாமி ஊரா வீரம் குறையாம இருக்கா? இருக்கு.
எல்லா சாமியும் கோயில்ல இருக்கும்னே.
இந்த இவனை மாதிரி ஆள் ஆடி வந்தாங்கன்னா இன்னைக்கு புலந்தே வருவேன். அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் 4 கால பாய்ச்சலை தப்பிட்டு உள்ள தட்டியை பிச்சுட்டு போயிட்டேன். பிச்சுட்டு போய் முண்டை குளிராக இருக்குன்னு காய வச்சு இப்படி காஞ்சிக்கிட்டு இருக்கேன். சாமி இருக்கு. சாமிக்கு மக்கள் தான் காரணம். தெய்வம் இல்லை என்றால் நம்மள இல்லை. எல்லாரும் நம்ம சொல்கிறோம், ஏ சாமி போகும்போதே கிஸ்ஸெல்லாம் அடிச்சுட்டு போகிறாங்க. தப்பு. நின்று கும்பிடணும். அப்படி நின்று கும்பிடாமல் நம்ம வாட்டு கிஸ் அடிச்சுட்டு போனால் ஒரு காலத்திலே நம்மளை நிற்க வச்சு வணங்க விடும். இதான் சாமி. சாமியை கூப்பிட்றேன், எக்கோ வச்சு நல்லா ஏற்று. சாமி கூப்பிடும் போது மலையை வரணும், மக்களும் ஆடணும். அல்லோ அல்லோ சேதுபதி நாடு, சேது நல்ல நல்ல பதினாடு, அஞ்சு சடை பரசி வர
ஓடி வாடா,
எத்தனை ரோஜாக்கார தங்கமுத்தா என் கொல்லங்குடியாண்டே என் வெட்டுடையா காளியம்மா, நீ தாமதிச்சது போதுமத்தா.
எந்திரா தாயி,
ஒத்த தலை நாகத்தோட இந்த குட்லாடம்பட்டியில உன் தங்கச்சி கூப்பிடுறாடா. கொஞ்ச நேரம் நீ கொல்லங்குடி எல்லைய விட்டு நீதிக்கு கட்டுப்படாத சாமிடா, நாயத்துக்கு போனவடா எங்க ஆத்தா வெட்டுடையா காளியம்மா.
எந்திரு தாயி.
எங்க நாயம் இருக்க அந்த வீட சுத்திருவாடா வெட்டுடையா காளியம்மா. ரோசா மாறிருச்சா என் நாகம்மா, உன் ரோசா மாறிருச்சா? இல்ல உன் சொன்ன சொல்லும் மாறிருச்சா? இல்ல உன் புத்து நாகம் புறப்பட்டு நேரமாச்சா? கொஞ்ச நிறைய நாகம்மா நீ எந்திரி. அது ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள நாளையில இந்த குட்லாடம்பட்டியில புழப்புக்கு கிழவன் பிறஞ்சாஞ்சு வரையில நம்ம எங்க போய் தங்கிருவோம், எங்க தங்கி மக்களை காப்பாத்த போறோம்? யாரு உங்க பாட்டேன்? நம்ம வழி தெரியல, அப்ப பெய்யாத மழை பெய்யுது.
வாதாயி
கிழவன் குட்லாடம்பட்டியில தங்கி இருக்காரு. அப்ப எனக்கு எந்த துணையும் இல்லடா. அப்ப ஆளுயர வீச்சருவா
கருப்பு
அசையாத புடியருவா என் கருப்பேன் கலங்காதடா கலவா.
டாய்
நான் கருப்பேன் காமாடு தலமாடு காக்கிறேன், இந்த குட்லாடம்பட்டியில உன்னைய நான் காக்கிறேன் என்று சொல்லி நின்றா அண்டா என் பொல்லா பைய சாமி கருப்பேன்.
ஓடி வாடா கருப்பா.
என் கருப்பு உனக்கு கச்ச கணக்குதான்.
கருப்பு
பாட்டேன் தூக்கி ஆடுன பெட்டிய பேக்கரையா தின்னுருச்சா.
வாடா டாய்.
என்ன நினைக்குது இந்த குட்லாடம்பட்டி சாமி, இந்த குளங்காக்க வந்த சாமி என்ன நினைக்குது? ஏன் இந்த தாமதம்னு தெரியலடா. நீ ரோஜாக்கார தங்கா கொஞ்ச நேரம் நீ எந்திரி. அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவுல நீ தரும முனின்னு பேரு வாங்கினப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. பாண்டி குத்த வச்சது மேல மட கம்மாயா அந்த மேல மட கலுங்கு பாசானம் தாண்டா. உனக்கு படுக்க சுருட்டு வாடா அடிக்குதாம்பு.
பாண்டி முனி ஐயா
என் நாகமலை கூட்டிக்கிட்டு வாராண்டா பாண்டி முனி.
எந்திரா
குட்டிக்கு தண்ணி வச்சா என் கருப்பு குமுறு முடாவும் வீச்சருவா.
வாடா கருப்பு.
ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி ஓட்டா என் கருப்பே அலறு முடாவும் வீச்சருவா.
குட்டிக்கு தண்ணி வச்சு அலறுமாடா.
கள்ளிசரி நல்ல கம்மாயா
வாடா
நான் பிறந்த கலியரி நல்ல கம்மாயா. அட பொல்லாத உடமாரமா உனக்கு 3 அடி ஊத்து தண்ணி இன்ன வத்தல. கொஞ்ச நேரம் அந்த குட்லாடாம்பட்டியில உள்ள உன் தங்கச்சி நாகமாயவையும் இங்க உள்ள அந்த கருப்பனையும் இந்த ஒத்தக்காலு ஜப்பானி நொண்டி பயலையும் கூட்டிக்கிட்டு ஆதி காலத்துல இந்த குட்லாடாம்பட்டியில உள்ள சாமி வீராம் குறையலன்னு இந்த நாட்டு மக்க சாமி மகிமையா அறியணும்டா. கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
ஓடி வாடா காளி முனி ஐயா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புட்டியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடுது உன்னருவா கருப்பேன் உன்னருவா. வாடா டே வயசாகி போச்சாட வாடா.
வெள்ளி நல்ல புட்டியருவா விளையாடுது முன்னருவா கருப்பு முன்னருவா.
சொன்ன சொல்லு மாறலடா, என் கருப்பேன் சொல்வாக்கு தப்பலடா.
கருப்பு சொன்ன சொல்லு மாறாதுடா மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா கருப்பு தப்பாதுடா.
தங்கச்சி நாகம்மா வந்து நேரமாச்சு, அண்ணனை காணாம தேடுறாடா.
வாடா
என் நாகம்மா படையெடுத்து வாராடா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா, நீ ஓடி வாடா
புத்து நல்ல உருவெடுத்து இந்த மக்களை காத்தையத்தா என் நாகம்மா வந்துட்டாடா.
தாயி ஓடிவாமா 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 ஆடிவாமா ஆவேசமா ஆடிவாமா.
அழகு மலை மணக்காடா கருப்பே மணக்காடா ஆர்ப்பரிக்கும் கீயாரடே. அந்த கீகாட்டு பொட்டல்ல நாரவராக்காத 48 மடை ராஜா கம்பீர மங்கலத்துல நீ செல்ல புள்ளையா வளர்ந்து உன் சொன்ன சொல்லுக்கு நின்றுச்சுடா மட தண்ணி.
அழகர் மலை பணக்காடா ஆள் பறிக்கும் கீநாடு கருப்பு கீநாடு.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கிளம்பு சல்லடமட்டேன் கருப்பேன் சல்லடம்டா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு சல்லடமா சாமி சல்லடமா. வாடாடே
ஓடிவாமா ஓடிவாமா தாயி ஓடிவாமா ஆடிவாமா ஆடிவாமா ஆவேசமா ஆடிவாமா.
கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி சாமி வரிஞ்சு கட்டி கருங்க செய்யும் குஞ்சா விட்டான் 18ஆம் படியா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா ஆடி வாடா.
5 சடை பழசி வர என் நாகம்மாவுக்கு இந்த வெள்ளி செவ்வாய் நாகப்பாம்பு குடை உடிச்சு காத்தாடா.
அஞ்சு சட பழசி வர பழசி வர அழகு சட தோரணமிட தோரணமிட.
5 சடை பழசி வர நாகம்மா அழகு சடை
தாயி ஆடி வா தாயி,
வராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு.
கருப்பு உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, எல்லா இதுலேயும் வால்யூம் நல்லா வாங்கிக்கணே. அண்ணே அண்ணே அண்ணே, ஹலோ ஹலோ, இன்னும் கொஞ்சம் இன்னர் ஏற்றுங்கண்ணே, எல்லாத்தையும் ஏற்றுங்க. மிருகத்தை வைங்க, பெட்டிக்கு வைங்க. அங்கே ஆல்ரவுண்டுக்கு ஒன்றுமே இல்லை, நீ வீட்டுக்கு போகிறது நல்லது. ஹலோ ஹலோ, குட்லாடம்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத நாகம்மாளா நாகம்மா தத்துருமா விளையாடுற பாருங்க. இந்த நாகம்மா ரோசாக்கார சாமி தானுங்க. குட்லாடம்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத நாகம்மாவா நாகம்மா படையெடுத்து வந்துட்டாளம்மா. இந்த நாகம்மா சொல்வாக்கு தப்பலம்மா. சொன்ன சொல்லு மாறலத்தா, சொல்வாக்கு தப்பாலத்தா.
சொன்ன சொல்லு மாறாதா, சொல்வாக்கு தப்பலத்தா.
சொன்ன சொல்லு மாறலத்தா, சொல்வாக்கு தப்பாலத்தா. உன்னருமை கண்டேனத்தா நாகம்மா, உன்னழகை கண்டேனத்தா நாகம்மா. புத்துருவ பாம்புதான் அம்மா. குட்லாடம்பட்டி கிராமத்திலே புத்துருவமாக வந்த பொல்லா பொய்யா சாமி தானடா நாகம்மா. கருப்பனையும் கூட்டி வராடா. மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலையா. கள்ளியரி காளி முனியந்தா, கள்ளியரி காளி முனியந்தா. மக்களை காக்க குட்லாடம்பட்டிக்கு வந்துதானே நிக்கிறான் ஐயா. குட்லாம்பட்டி கிராமத்திலே பாட்டங்க ஆண்டசாமி வீரம் குறையலையா. பாட்டஞ்சாமி நின்றுதான் விளையாடுறது வாரையா.
கோடான கோடி ஜனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி ஜனம் உன்னை வந்து வணங்குதையா. 18 படிகாருப்பா, 18 படிகாருப்பா, 18ஆம் படியா அழகர் கோயில் எல்லைய வெட்டு குட்லாடம்பட்டிக்கு வந்துதானே நேரம் ஆச்சியா. குட்லாடம்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் வீரம் குறையலையா. சாமி ஊரா கண்ணு முன்னே நிக்குதோ வாரையா. இந்த சாமி ஊரா மக்களை எல்லாம் காக்குதோ வாரையா. கருப்பு கூட வாடா.
யா.